வாங்க மலை மேலே போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
எது இந்த மரமாடா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மரமா? இல்லை, அது அதுவா?
இங்கே
சரி, வைன்றத கலந்து கூட.
மேலே போகிறதுக்கு வழி தெரியாமல் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு வழியாக வழியை பிடிச்சிட்டோம். இந்த வழியாக தான் மேலே ஏற போகிறோம். இந்த உச்சிக்கு போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் தூரம் தான் ஏறி இருக்கிறோம். இதுக்கே மூச்சு வாங்குது. இன்னும் நிறைய தூரம் இருக்குது. மலை உச்சிக்கு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது பிளேஸ்.
வெற்றி உச்சத்தை அடைந்து விட்டோம்.
சித்தப்பா.
தண்ணி வர்றதுல கைக்கிறாங்க.
என்ன வாங்கிட்டு வந்தாங்கடா?
அங்கே இருக்குது.
கத்தி அங்க வச்சு.
எங்க இருக்குது? அங்க எரியல.
மலை உச்சிக்கு வந்து நாங்கள் வடை சுட்டு இப்போ சாப்பிட போகிறோம். இந்த பக்கங்கிற வடை கூட. மசாலா வடை செஞ்சிட்டோம். இப்போ போண்டா செஞ்சுக்கிறோம். எல்லாரும் மசாலா வடை சாப்பிட்றாங்க, டீயும் குடிக்கிறாங்க பாருங்க.
மசாலா வடையும் டீயும் சூப்பர்.
வாங்க சாப்பிடலாம். Tea and masala vada combination super. வாங்க சாப்பிடலாம்.
வாவ், பிளேஸ்ல சூப்பரா இருக்குங்க. எல்லாரும் போண்டா டீ சாப்பிட்டு மயக்கத்துல தூங்கிட்டு இருக்காங்க. ஹாய்.
கூகுள் சாப்பிடல சாப்பிடல.
சவுண்ட் கொடுங்க ஹாய்ன்னு.
ஹாய்.
பாய்.
வாங்க போலாம்.
நீ சொல்லலையா? நீ சொல்லு.
மூட்டை எதுவும் இல்லையா?
லட்டையா?
பையன் இதை பைடி மூட்டை, இதை பைடி மூட்டை.
ஏய், அந்த பக்கம் வை சித்தப்பா. நீ வேற. அது பசங்க இப்பயே கண்ணு மட்டும் தெரியாம நடக்கிறாங்க. இப்படி வா, இப்படி போலாம்.
பாய். நீங்க அனுப்புறாங்க. மா தர செத்துக்கலாம்.
பாய்.
பாய்.